செம்மையா சாப்பிட்றோம், பயங்கரமா ருசிக்கும். அள்ளி நல்லா சோத்துல நல்லா நிறைய எடுத்து வச்சு
மட்டன் அடிக்கல.
மட்டன் அடிக்கல. வாய முடித்து குஸ் குஸ். பேசும் உள்ளவங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல வந்து சந்தோஷம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு யாழ்ப்பாணம் போகிறோம். இன்றைக்கு காலையில் எழும்பி வேலையெல்லாம் வந்து முடிச்சாச்சு. முடிச்சிட்டு வந்து யாழ்ப்பாணம் ஒரு போகிறோம். என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணம் khalid பிரியாணியில் வந்து மதிய சாப்பாடையும் சாப்பிட்டு வருவோம்னு சொல்லி சொல்லி ஒரு பிளான் உண்டு. அதுக்காக வந்து யாழ்ப்பாணம் போகிறோம். இந்த khalid பிரியாணின்னு சொல்லி நான் வந்து எல்லாருக்குமே தெரியும். வந்து ரீசெண்டாக வந்து ஓப்பன் பண்ணது jaffnaவில் வந்து இந்தியாவில் வந்து ஃபேமஸான யூடியூபர் Irfan views என்று சொல்லி அதில் அடிக்கிற irfan வந்து வந்திருந்தார் ஓப்பனிங்குக்கு. இப்போ அந்த டைமில் வந்து மட்டக்களப்பில் வந்து நம்ம வந்து லீவுக்கு போயிருந்ததால் வந்து நம்மளால் அங்கே போகலாம் போயிட்டு. அப்போ அதால் கட்டாயம் போய் ட்ரை பண்ணி பார்க்கணும். எல்லாரும் வந்து பெஸ்ட் பிரியாணி என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதில் நம்மளும் ஒருக்கா போய் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி தான் இன்றைய பயணம் போக போகுது. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக போடுற வீடியோ எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வச்சுக்கிறேன்.
ஆனால் வாசத்துக்கு தாங்காசி, வாசத்துக்கு தாங்காசி உள்ளுக்குள்ளே இருந்து சாப்பிட்றது இடம் இல்லை. இந்த khalid பிரியாணிக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்தோம். ஆனால் வந்து உள்ளுக்குள்ள வந்து கிரௌட் வந்து கூட இருக்கிறதால வந்து டேக்கவே எடுத்துக்க வேணா ஒரு மட்டன் briyani, ஒரு சிக்கன் briyani.
சிக்கன் briyani.
அப்போ ஏன் நான் ஒரு இடத்த போய் சாப்பிடுறது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். வீடியோ வந்து தொடர்ச்சியாக வந்து பாருங்க.
என்ன ரோஜி, வாங்கின சாப்பாடை சாப்பிட்றதுக்கு இடம் இல்லாம? அதுதான்.
briyani வாங்கிட்டு எத்தனை கிலோமீட்டரா திருப்பி வந்துருக்கீங்க இந்தியால?
இதால வந்து ஒரு இடத்தை கூட்டி துப்புரவாக்கி.
அதில் தான் சாப்பிட வேண்டியது.
அதான், இதுவும் ஒரு சந்தோஷம் தானே.
அந்த ஆக்களுக்குள்ள வச்சு சாப்பிட்டு நம்ம வந்து எப்படி சொல்லல review.
அதுதான்
அப்ப அதுக்கு பேசாம நம்ம தனியா இடத்த வந்து இருந்தோம்டா, நம்ம வாட்டுக்கு பம்பல் அடிச்சு
அதுதான். நாங்க சாப்பிடுற விதம் வேற அப்படி இருக்கும். ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவோம்.
ருசிச்சு சாப்பிடுவோம்.
கண் வச்சு போடுவாங்க பயப்புள்ளைகள்.
கையை கழுவுவோம். தண்ணி பத்திரம் ஒன்று வாங்கிருக்கேன்.
அதான்
உள் தண்ணியில் கையை கழுவுற அளவுக்கு வசதியாக இருந்துக்கோங்க. வா இங்கே கையை கழுவு. செம்மையா சாப்பிட்றோம், பயங்கரமா ருசிக்கும். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இருக்கு.
அதான் சாப்பிட இருக்கா பாப்போம். இயற்கையோட இருந்து சாப்பிட போறோம்.
சுத்தி காட்டிக்கிறத
இங்க நிக்கிறவங்க பாருங்க, மண்டதீவுக்கு கிட்டே நிக்கிறோம்.
சாப்பிட்றதுக்காக தான் வந்து நாங்கள் படத்தை டேய் சாப்பிட்டு பார்த்து போட்டு சொல்றோம். உண்மையிலே Irfan வியூவில் வந்து சாரி irfan வந்து ஓப்பனிங் பண்ணால வந்து மனமே வரல இல்லை நிஜம் இறக்கணும்.
அதுதான் சும்மா
அப்ப கட்டாயம் சாப்பிட பார்ப்போம். சாப்பிடாமலே விலங்குகள் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். இன்றைக்கு இன்னைக்கு ஒரு புடி எல்லாரும் வந்துடாதீங்க.
திக்கொருபடி.
ஒரு சிக்கன் briyani, ஒரு மட்டன் briyani, ரைத்தா, பிரெட் அல்வா எல்லாம் கொடுப்பாங்க நாங்கடா, தெரியலடா. குழம்பு முடிஞ்சு ஊத்துங்கிட்டு. ரைட், நாங்கள் ஓப்பன் பண்ணுவோமே.
ஓப்பன் பண்ணுங்க நாளை.
இது வந்து mutton briyani MB அது சிபி.
MP சிபி.
சுட சுட பாஸ்மதி ரைஸ் சாப்பிட்டு பார்ப்பேன். கோக்கிங்களை விட்டு சாப்பிட்றேன்.
பொறுங்கவன், நீங்க வந்து இப்படி எடுக்க நான் சாப்பிடுவேன் தானே.
மட்டன் briyani மட்டனை காணல. டேட்டில் அடிக்க நான் யோசிக்கிறேன். ஒரு ஆளுக்கு குவான்டிட்டி காணும்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் கொஞ்சம் கூட தானே.
அவங்க தங்களோட தரத்துக்காண்டி வச்சிருக்கிறாங்க. அங்க சாப்பிட இங்க வருது மனம்.
பீஸ் பீஸ் ஒன்று எடுப்போம் மாதிரி. பீஸ் ஒன்று எடுத்து இறக்கணும். சரியா? irfan சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவோம். இப்படி வச்சு அள்ளி நல்லா சோத்துல நல்லா நிறைய எடுத்து வச்சு. ம்
அதுல இருக்கா?
வேற லெவலா? ம் பா சிக்கன் briyani பாப்போம் பிரியாணி. மட்டன் மூடி வைப்பேன். நீங்க அப்புறம் திறந்து சாப்பிடுவோம். ஸ்ரீலங்காவில இருந்து இல்லை, இந்தியாவில இருந்து இறக்குமதி செஞ்ச கோழியா வாய் ஊரு.
அதுதான் இந்தியா கோழி.
அதே மாதிரி இதில் சிக்கன் ஒரு துண்டு எடுத்து நைச்சி நல்லா பிணைஞ்சி ஒரு துண்டு ரெண்டு எடுத்து பெருசா என்னடா வீடியோவுக்கு வந்து பெருசா எடுக்கணுமா எடுத்து. மட்டன் தான் சூப்பர்.
அந்த நல்லா இருக்குண்ணா.
பீஃப் நான் சாப்பிடல. அப்போ அதால சிக்கன் briyani நார்மலாக நான் சொல்லணும், மட்டன் briyani வேறு லெவலில் சூப்பர்.
இந்த மாதிரி நான்
என்னதான் ஏன்னா ரக்னோ, என்னதான் 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இப்படி ஒரு இடத்துல இருந்து சாப்பிட்றது கடைசி வரைக்கும் கிடையாது.
இயற்கையோட சாப்பிடுற மாதிரி வராது.
சிபி
சிபி
khalid briyani CP.
சிபியுடன்
என்னன்னா இது வந்து சாப்பிடும் போதே தெரியும் எப்படியுமே டேஸ்டாக தான் இருக்கும்னு சொல்லி என்ன
இங்க சாப்பிட்டது எனக்கு இங்க
மனம் அப்பா திறக்கவே ஒரு மனம் உண்டானே. முட்டை மட்டும் மிஸ் ஆகுது.
ஒரு முட்டை வச்சிருக்கலாம்.
பிராய்லர் கோழி தானே, முட்டை கூடாது.
பிராய்லரான முட்டை போடாது தானே, அதான் விளக்கம். ஆட்டுக்குள்ள முட்டை வச்சுக்கல, ஆட்டு முட்டை.
ஆட்டு முட்டை நல்லா தான் இருக்கு. பெர்ஃபெக்ட். பாப்போம்.
உண்மையிலே எத்தனை briyani சாப்பிட்டு இருக்குது.
ஒரு நாள் உங்களை பாய்யாக்கள் வச்சு எங்களை ஏமாத்தி போட்டாங்க.
ஏ ஏமாத்தி போனா இதான் briyani என்று நம்ப வச்சு ஏமாந்துட்டான்.
இதான் briyani நம்ப வச்சுட்டாங்க. பாப்போம்.
சரி, இப்போ சிக்கன் வச்சுட்டீங்களோ? இப்போ வந்து எம்பி
எப்படி மட்டன் பீஸ், மட்டன் பீஸ்களோடான் இருக்கான்.
பார்ப்போம். ரெண்டு பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், உள்ளுக்குள்ள இன்னொரு பீஸ் இருக்குது.
இன்னொரு பீஸ் வச்சுக்கலாம்.
கோன் அடிச்சு போறாரு மாத்தியா.
ஒரு வித்தியாசமான taste.
எப்படி எது பெஸ்ட்?
வேற லெவல். மட்டன் அடிக்கல.
மட்டன் அடிக்கல உண்மையிலே தட்டமா இருக்குதா, வேற லெவல். ஆனா மட்டன் விலையும் கூடயா, அதால தான் விலை கூட போல இருக்குது.
மட்டன் நார்மலாவே
மட்டன் விலை தான்
4000 இது என்ன கிலோ கிலோ
கிலோ
3 பீஸ் வச்சுக்கிறாங்கல்ல.
3 இருக்குண்ணே. மட்டன் சின்ன சின்ன பீஸ் தான்.
எல்லாம் செஞ்சுக்கிறான்.
என்னடா இப்போ ஸ்டார்டிங்கில் இப்படி கொடுக்காங்க. ஆனால் இதே இதை நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 2-3 மாதம் போய் இன்னொரு ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ட்ரை பண்ணி பார்க்கணும்.
அப்போ இப்படி இதே குவாலிட்டி கொடுக்காங்களா இல்லையா என்னமா சொல்லி.
அதுக்குள்ள குக் விட்டுட்டு போனாருண்டா.
இப்போ மெயின் குக் வந்து விட்டுட்டு போனாலும் அவங்க வந்து வேறாக்கள் எடுப்பாங்க. இது வந்து இவ்வளோ ரீச் ஆனதுக்கு காரணம் irfan. Irfan view அவர் வந்து இங்கே வந்து ஓப்பன் பண்ணி வச்சதாதான் அவ்வளோ க்ரௌட் வந்ததும் அதை அவரே வந்திருக்கான்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கணும்னு சொல்லி எல்லாரும் வந்து கொண்டிருக்காங்க.
ஜோகே ஜீகா
ஆனா நம்ம பாஸ்டா தந்தான். நான் நினைச்சேன் சரி இன்றைக்கு எவ்வளவு நேரம் நிற்கணும் மாதிரியாண்டு.
சொன்னேன்.
அடுத்த நம்பர் நமக்கு
95 நம்பர் எங்களுக்கு பில் போடையில 96 கூப்பிடுறாங்க.
94 கூப்பிடுறான்னு தெரியாது. பிரியாணியோடைய எழுதியிருந்தான். டேபிள் ரெண்டா லேட் ஆயிருக்கும்.
பார்த்துட்டு போறான். குடிக்கிற மாட்டோம்.
நிப்பாட்டி பார்த்தவங்க இல்லை நிப்பாட்டினாங்க. இதுக்குள்ள வந்து சாப்பிடலான்னு நான் சொன்னேன் என்னட்ட.
சாப்பிடலாம்.
அதான்
அவன் என்ன அதான் தலையாடிட்டு போறான். அவன் என்ன நினைச்சான், ரெண்டு பேரும் இப்படி படியில் நிக்கிறோம்டா.
குடிக்காம இல்லை.
ம்
அந்த பழக்கம் நமக்கு இல்லைன்ற தெரியாது. கஸ்கா குஸ்கா எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது கத்தரிக்காய் போல இது.
ம் இந்த தயிர் போட்டுருக்கிறதே கொஞ்சம் வித்தியாசம் தானே இருக்கு.
இந்தியாவில் எடுத்தீங்க அவங்க தயிர். ஆ
வித்தியாசமா இருக்கு.
ஆனால் நல்லா போட்டிருக்கேன்டா இறைச்சி.
மனமா இருக்கா?
ஸ்பைசஸில் தான் அந்த taste. ஆனால் விலை வந்து கடும் விலை.
இல்ல.
ஆனால் விலைக்கு ஏற்ற மாதிரி taste வறுத்தா இருக்கு. கொடுத்ததுக்கு நட்டம் இல்லை. அதுக்குள்ள சாப்பிட்றதா காய்ச்சிருக்கே மேலாது வாயை முடித்து குஸ் குஸ்ன்னு மோக்கிற மாதிரி.
அதுதான்.
இப்போ ஸ்ரீலங்கா என்ன செய்வாங்க லாபம் நல்ல பெற்று கடும் பணக்கார பாட்டி கல்யாணத்துக்கு பிடிச்சிடுவாங்க.
அவனை கொடு.
வேற இவங்க தான் பிடிப்பாங்க, ஆர்டர் எடுப்பாங்க மொத்தமாக. பா கண்ணால் இப்போ நல்ல சாப்பாடு, நல்லா கடை சாப்பாடு. வரக்குள்ள கூட்டு மாதிரி போக்குள்ளையும் கூட்டி போட்டு போயிடும்.
ம்.
ரைட், இதோட இந்த வீடியோ வந்து முடிப்போம். முடிச்சிட்டு வந்து jaffna ட்ரேட் ஃபேர் நடக்குது, ட்ரேட் ஃபேருக்கு போயிட்டு அதையும் பார்த்துட்டு அதை இன்னொரு வீடியோவில் போடுவோம்.
தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க,
கட்டாயம் தொடர்ச்சியாக பாருங்க. கட்டாயம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சி அடுத்தடுத்த நிறைய பிளான் இருக்கேன். அந்த பிளான்
ஏழுமான அளவு பெல் பட்டனை அமர்த்திடுங்க.
பெல் பட்டனை கொஞ்சம் ஆட்டி விடுங்க.